Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீடுகளெல்லாம் செய்யக்கூடிய சேனைக்கிழங்கு வறுவல் தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல சேனைக்கிழங்கை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதில் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைப்போம். இந்த சேனைக்கிழங்கு நல்லா கொதிக்கிற வரைக்கும், அதாவது நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போது நல்லா கொதித்து சேனைக்கிழங்கு ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போது தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் இப்போது மாற்றிக்கிறேன். இந்த சேனைக்கிழங்கு வறுவலுக்கு மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அது என்னென்னா, சின்ன வெங்காயம், தேங்காய் வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம், பூண்டு, வரமிளகாய். வரமிளகாய் உங்களோட ஸ்பைசஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வாசத்துக்காக தான், நிறைய ஆட் பண்ணாதீங்க. இது எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சின்ன வெங்காயம், தேங்காய் இதையெல்லாம் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது என்ன ப்ராசஸ் பார்த்திங்கன்னா, நம்ம வேக வச்ச சேனைக்கிழங்கு இதை எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நீங்கள் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இடையில இடையில மானே தேனே பொன்மானே இதெல்லாம் வரும், மிஸ் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வேக வச்ச எல்லா சேனைக்கிழங்கும் நல்லா இதே மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். எண்ணெயில் பொரித்து எடுத்ததின் பிறகு நம்ம இதை தாளிக்கிறதுக்கு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி கடுகு, சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்ச இந்த சேனைக்கிழங்கு எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன், நீதானே புன்னகை மன்னன். நான் வந்து 1 கிலோ சேனக்கிழங்கு வந்து இதில் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்த விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் நெய் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம குக்கிங் நல்லா இருக்கணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியம் சால்ட்டுங்க. அந்த சால்ட், அதாவது உப்பு வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு இடையில என்ன வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனக்கிழங்கு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.